அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா திருவையாறு. திருவையாறு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த துரை சந்திரசேகரன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து இங்க அதிமுக கூட்டணியில பிஜேபி போட்டிட்டாங்க. பிஜேபி சார்பா பாத்தீங்கன்னா வெங்கடேசன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் துரை சந்திரசேகர் அவர்கள் 1,03,210 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் 49,560 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது பாஜக கொடுத்ததுனாலே என்னவோ தெரியல, திமுக வந்து ரொம்பவே வந்து பிக் மார்ஜின் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 40%, அதிமுக 33%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 9%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல திருவையாறு தொகுதி தேர்தல் வந்தா திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெறுத்த வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கணிசமான அதிமுக வாக்குகளை பிரிக்கிறாங்க. சோ அதனால வந்து ஈஸியான தொகுதியில திமுக வின் பண்ற வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு.